தமிழக மக்கள் அனைவருக்குமே வணக்கம். S B I வங்கியில வாடிக்கையாளர்களா இருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்குமே நவம்பர் முப்பத்தி ஒன்று தான் கடைசி தேதி அப்படிங்கிற மாதிரி ஒரு முக்கியமான புதிய அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ என்னென்ன புதிய அறிவிப்புகள் வெளியிட்டிருக்காங்க, என்னென்ன முக்கிய அறிவிப்புகள் வெளியாகி இருக்கு, ஸோ இதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் அனைத்து தகவல்களுமே உங்களுக்கு மிக மிக தெளிவா புரியும். நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD TAMIL UPDATES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். S B I சொல்லக்கூடிய ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியால நிறைய விதமான அறிவிப்புகள், சலுகைகளை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதனாலேயே வாடிக்கையாளர்கள் அப்படின்றதும் நம்ம இந்தியா முழுக்க ரொம்பவே அதிகமான வாடிக்கையாளர்களை கொண்ட வங்கி அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த S B I வந்து சொல்லலாம். இப்போ இந்த S B Iல பாத்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான அப்டேட்டை வெளியிட்டிருக்காங்க. கண்டிப்பா இதை பத்தி அனைவருமே நீங்க தெரிஞ்சுக்கணும். அனைவருமே டிஜிட்டல் டிரான்சாக்ஷன்ஸ் தான் இப்ப இருக்க காலகட்டத்துல அனைவருமே வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஏடிஎம்ல போயிட்டு பணம் எடுத்து கையில கேஷ் வச்சு செலவு பண்றது அப்படிங்கிறது ரொம்பவே குறைஞ்சிருச்சு. இதனால சேவிங்ஸ் அப்படிங்கிறது ரொம்பவே குறைஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில தான் வரப்போற டிசம்பர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பாத்தீங்க அப்படின்னா S B I ஒரு முக்கிய சேவையை வந்து நிறுத்த போறதா சொல்லியிருக்காங்க. அதாவது ஆன்லைன் S B I மற்றும் யோனோ அப்படிங்கிற இந்த ரெண்டு ஆப்புமே பாத்தீங்க அப்படின்னா S B Iயோட ஆப்கள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இதுல நிறைய விதமான சேவைகளை வந்து நம்ம வீட்டுல இருந்துட்டே வந்து அனைத்துமே வந்து பண்ண முடியும். இந்த நிலையில தான் இந்த ஆன்லைன் S B I மற்றும் யோனோ லைட் ஆப்ல இருக்கக்கூடிய எம் கேஷ் பணமாற்று வசதியை நவம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு யூஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த எம் கேஷ் மூலமா நாம வந்துட்டு ஒரு பயனாளிக்கு மொபைல் நம்பர் இல்லைன்னா இமெயில் ஐடியை வச்சே பணம் பரிமாற்றம் அப்படிங்கிறத நடத்தி வந்துட்டு இருந்தோம். ஆனா இந்த ஆப்ஷனை இனிமே வந்து நாங்க கட் பண்ண போறோம் அப்படிங்கறத S B I வந்து ஒஃபிஷியலா அறிவிச்சிருக்காங்க. டிசம்பர் ஒன்றுல இருந்து இதை பயன்படுத்த முடியாது. இதற்கு பதிலா நீங்க கூகுள் பிளே ஸ்டோர்ல இருக்கக்கூடிய சில கூகுள் பே இந்த மாதிரியான யூபிஐ ஆப்ஸ் வந்து யூஸ் பண்ணி பயனடையலாம் அப்படின்றதையும் அப்டேட்டா வந்து கொடுத்திருக்காங்க. ரெண்டாவதா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா முக்கியமான அறிவிப்பு ஒன்று சொல்லியிருக்காங்க.
அது என்ன அப்படின்னா, நீங்க Sbiல கரண்ட், சேவிங்ஸ் இந்த மாதிரி எந்த ஒரு பேங்க் அக்கௌண்ட் வச்சிருந்தாலுமே அந்த அக்கௌண்ட்ல வந்துட்டு மினிமம் டிரான்சாக்ஷன் அப்படிங்கிறத பண்ணியிருக்கணும். ஒரு சில நபர்கள் வந்துட்டு டிரான்சாக்ஷன் எதுவுமே நடத்தாம அப்படியே வந்து வச்சிருப்பாங்க. இந்த மாதிரியான கணக்குகளை வந்து ஸ்கேமர்ஸ் டைரக்டா அவங்களோட டிரான்சாக்ஷன்ல வந்து நிகழ்த்திக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்க பேங்க் அக்கௌண்ட்ல நடந்திருக்கு அப்படின்னா அது உங்களுக்கு ரூபாய் பத்தாயிரம் அபராதம் விதிக்கப்படுறதுக்கு மட்டும் இல்லாம சட்ட சிக்கல்கள் வந்து நேரிடும். நீங்க யாராச்சும் வந்து இந்த மாதிரியான பேங்க் அக்கௌண்ட் வச்சிருக்கீங்க அப்படின்னா அதை உடனே முடக்கம் செஞ்சிருங்க. அதை உடனே நீங்க க்ளோஸ் பண்ணிருங்க. இல்லைன்னா மறுபடியும் வந்து யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. அதாவது எந்த ஒரு பண பரிவர்த்தனையும் இல்லாம அப்படியே வச்சிருக்கக்கூடிய பேங்க் அக்கௌண்ட்டை நீங்க வந்து மறுபடியும் யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. இல்லாட்டி அதை வந்து க்ளோஸ் பண்ணிருங்க. ஸோ அப்படின்ற அறிவிப்பையும் இப்போ S B I தரப்புல இருந்து வெளியிட்டிருக்காங்க. நிறைய பேருக்கு இந்த தகவல் வந்து தெரியாம இருக்குங்க. ஸோ இந்த அப்டேட்டை தெரியாதவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஸோ அதன் மூலியமா அவங்களும் வந்து தெரிஞ்சுக்குவாங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணவும் மறந்துடாதீங்க. ஒரே ஒரு லைக்கும் வந்து போட்டுக்கோங்க. S B I வங்கியில கணக்கு வைத்திருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்குமே, அனைத்து வாடிக்கையாளர்களுக்குமே மிக முக்கியமான கவனத்தில் கொள்ளக்கூடிய புதிய அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. அதாவது அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்க கூகுள் பே இந்த மாதிரியான யூபிஐ ஆப்ஸ் பயன்படுத்திட்டு இருக்கீங்க. அப்ப வந்துட்டு அதுல வேலட்ல வந்து ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டை வந்து நம்ம போட்டு வைக்கலாம் அப்படின்ட்டு ஆயிரத்துக்கு மேல நீங்க லோட் செய்றீங்க அப்படின்னா அதற்கு ஒரு சதவீதம் கட்டணம் வந்து விதிக்கப்படும் அப்படின்றத S B I வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் அடுத்ததா S B I bank use பண்ணி சில நீங்க வந்துட்டு இஎம்ஐ பே பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா பர்டிகுலர் அந்த டியூ அமௌண்ட்டை வந்து சரியான நேரத்துல நீங்க செலுத்த தவறினால் உங்களுடைய அக்கௌண்ட்ல இருந்து ஐநூறு ரூபாய்க்குள்ள நீங்க செலுத்துற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா எந்த கட்டணமும் இல்லை. அதுவே அதுவே நீங்க ஐநூறுல இருந்து ஆயிரம் ரூபாய்க்குள்ள நீங்க செலுத்த வேண்டியதா இருந்துச்சு அப்படின்னா நானூறு ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. ஆயிரம் டு பத்தாயிரத்துக்குள்ள நீங்க வந்து அந்த அமௌண்ட் கட்டுறதா வந்துச்சு அப்படின்னா நீங்க ஒழுங்கா கட்டல அப்படின்னா எழுநூத்தி ஐம்பது ரூபாய் பிடித்தம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பத்தாயிரத்துல இருந்து இருபத்தி ஐயாயிரம் வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் வந்து பிடித்தம் செய்யப்படும். இதுவே இருபத்தி ஐயாயிரத்துல இருந்து ஐம்பதாயிரம் அப்படின்னா தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கட்டணம் வசூலிக்கப்படும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. தாமதமா கட்டக்கூடிய ஒவ்வொரு நபருக்குமே நீங்க இந்த இஎம்ஐ பே பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உஷாரா இருந்துக்கோங்க. யாரெல்லாம் கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணிட்டு நீங்க உங்க குழந்தைக்கா இருக்கட்டும், பேரன் பேத்தி இல்ல உங்களுக்காகவே இருக்கட்டும், இந்த பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கான கட்டணத்தை வந்து மூன்றாம் தரப்பு செயலிகள், அதாவது தேர்ட் பார்ட்டி ஆப்ஸ் அப்படின்னு சொல்வாங்க, இதன் மூலமா பே பண்றீங்க அப்படின்னா, கட்டுறீங்க அப்படின்னா கட்டுற அந்த கட்டணத்துல இருந்து ஒரு சதவீதம் வந்துட்டு கட்டணம் வசூலிக்கப்படும், கட்டணம் விதிக்கப்படும் அப்படின்ற அறிவிப்பை இப்போ SBI வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுவே அதிகாரப்பூர்வ இணையதளம் அல்லது பிஓஎஸ் இயந்திரங்கள் மூலமா நீங்க செலுத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு கட்டணமும் வசூலிக்கப்படாது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவு வந்துட்டு பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளோட அந்த கட்டணத்தை அவங்களோட அதிகாரப்பூர்வ இணையதளத்துக்கே போயிட்டு நீங்க செலுத்துறது ரொம்பவே கரெக்டா வந்து இருக்கும். அண்ட் அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்க வங்கியில கணக்கு வைத்திருக்கக்கூடிய நபரா இருந்தாலும் சரி, அதாவது savings bank, current bank account இந்த மாதிரியான அக்கவுண்ட்ஸ் இல்லைன்னா லாக்கர் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இதற்கு முன்னாடி ஒரே ஒரு நாமினியை மட்டும்தான் நம்ம நியமனம் செய்யற மாதிரி இருக்கும். ஆனா இதற்கு மேல நீங்க லாக்கர் வச்சிருக்கீங்க அப்படின்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நாலு நாமினிகளை நீங்க வந்து நியமனம் செய்ய முடியும். அது மட்டும் இல்லாம நீங்க இல்லாத போது எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து ஒவ்வொரு நாமினிக்கும் கிடைக்கணும் அப்படின்றதையும் நீங்க வந்து முன்னாடியே அப்டேட் பண்ணிடலாம் அப்படிங்கிறதையும் SBI வந்து வெளியிட்டிருக்காங்க. இதுவும் பாத்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு அப்டேட் தான். கண்டிப்பா இது வந்துட்டு அனைவருக்குமே மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.